அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசி கதிபதி சந்திர பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அஷ்டமத்து சனி மட்டும்தான் பிரச்சனைன்னு நினைக்கலாம் ஆனால் அப்படி கிடையாது கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு மட்டும்தான் பலன்கள் கொடுக்கும் கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் அளவுக்கு நம்ம ஜாதகத்துல சுய ஜாதகத்துல இருக்கும் பலன்கள் கிடைக்கும் உங்க சுய ஜாதகத்துல இப்ப உங்களுக்கு என்ன தசா நடக்குது ஆறாம் அதிபதியுடைய அஷ்டமாதிபதியுடைய தசா நடக்குதா பனிரெண்டாம் இடத்து அதிபதியுடைய தசா நடக்குதா ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்து அதிபதிகளுடைய தசா புத்தி நடக்குதா இதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோஷம் ஜாதகத்துல இருக்காங்க செக் பண்ணிக்கோங்க அதே மாதிரி நான்கு ஏழு பத்தாம் தல केंद्रத்துல குரு இருக்காரான்னு பார்த்துக்கோங்க குறிப்பா சனி பகவான் உங்க சுய ஜாதகத்துல नीச்சமா இருக்காரா, 6 8 12 இந்த மாதிரி மறைவிடங்கள்ல இருக்காரா, துலாம் ராசியில உச்சமா இருக்காரா, மேஷத்துல नीச்சமா இருக்காராங்கறது செக் பண்ணிக்கோங்க. ஆடி மாதம் அம்மன் மாதம். இந்த ஆடி மாதம் முழுவதுமே பக்கத்துல இருக்க எந்த அம்மன் கோவில் வேணாலும் நீங்க போயிட்டு வரலாம். எந்த நேரத்தில் போலாம் என்ன செய்யலாங்கிறத இப்ப பார்க்கலாம் கடகராசியில் ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களாக இருந்தா உங்க கணம் ராட்சத கணம் உங்கள் பேர் வந்து கும்பராசியா இருக்காங்க இல்லை தனுசு ராசியா இருக்காங்க இல்லை என்ன நட்சத்திரம் என்ன ராசின்னு தெரியல ஆனால் ரொம்ப பிரச்சனை வருது குடும்பத்தில் இதை இந்த ஆடி மாதத்தில் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதத்துல நீங்க குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்யணும் நீங்கள் ஒரு அம்மன் கோவிலுக்கு போறீங்க டிஃபால்ட்டா எனக்கு நல்லது செய் நல்லா இருக்கணும் எனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கக்கூடாது குடும்பத்தில் பிரச்சனை யாருக்கு சரி பண்ணுங்க அப்படி வேண்டாம் முதல்ல ஒரு கோவிலுக்கு போகும்போது குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக இருந்தால் மட்டும்தான் அடுத்த கோவிலுக்கு போகணும் எந்த கோவிலில் போய் என்ன பரிகாரம் செஞ்சாலும் முதல்ல எப்படி விநாயகப் பெருமானை வணங்குறோமோ ஏன்னா விநாயகரை வணங்காமல் எந்த சுவாமியையும் அடுத்து நம்ம வணங்க மாட்டோம் முதல்ல விநாயகரை வணங்கிட்டு தான் அடுத்து மற்ற சுவாமிகளை நம்ம வணங்குவோம் அதே மாதிரி குலதெய்வத்தை வணங்கிட்டு எனக்கு இந்த மாதம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும் நான் ஆசைப்பட்ட விஷயமெல்லாம் எனக்கு கிடைக்கணும் எதிர்பார்த்த விஷயங்களெல்லாம் எல்லாம் நடக்கணும்னு குலதெய்வ அருளோட நீங்க உங்க அடுத்த ஸ்டெப்பு அடியெடுத்து வச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும் நீங்க புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்துல இருக்கீங்க அப்படின்னா ராமரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் நீங்க பூசம் நட்சத்திரமா இருக்கீங்க அப்படின்னா முதல்ல நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அம்மன் வழிபாடு செஞ்சா நூறு சதவீதம் வெற்றி உறுதியா கிடைக்கும் இப்போ குடும்பத்துல மட்டும் பிரச்சனை கிடையாது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பணம் சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கேன் அடுத்து என்னுடைய வாழ்க்கையில திருமணங்கிற விஷயம் நடக்கவே நடக்கலை ஆனா அதுக்கான அமைப்பு இருக்கா அடுத்து ஒரு சிலருக்கு எனக்கு வேலை இல்லை நிரந்தரமான ஒரு வருமானம் இல்லை மகிழ்ச்சிங்கிறதே சுத்தமா கிடையாது நான் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மகிழ்ச்சி அனுபவிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க ஒரு பத்து நிமிஷம் சந்தோஷமா சிரிச்சு பேசினா அடுத்து அதுக்கெல்லாம் சேர்த்து பதினோராது நிமிஷமே பிரச்சனை வந்துடுது அப்படின்னு தான் அதிகம் அவங்க தனியா உட்காந்து அழகுதெல்லாம் வேஸ்ட்டு ஏன்னா இதோட முடிஞ்சு போயிடுச்சுன்னா அழலாம் இதுக்கப்புறமும் கண்டினியூவா பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சா எப்படி அழ முடியும் ஸோ இவங்களுக்கு நீண்ட நெடிய சொல்யூஷன்கிறது கண்டிப்பாக நிறைய தேவை ஆனால் இந்த ஆடி மாதத்துல கிரகங்களை பொறுத்து பார்த்தா முதல்ல சனி பகவான் அஷ்டமத்து சனியிலிருந்து வக்கர சனிக்கு மாறிட்டார் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவிட்டியா மட்டும்தான் சனி பகவான் இருப்பாரே தவிர நெகட்டிவிட்டி கண்டிப்பா இருக்காது நிறைய நல்ல விஷயங்களை நூறு சதவீதம் உங்களுக்கு செய்வார் அடுத்த கிரகம் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பெருசாக உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார் இன்னொரு விஷயம் குரு பகவானுடைய பார்வை கேதுவின் இது பதியும் காரணத்தினால கேதுவனால் உங்களுக்கு இனிமேல் பெரிய அளவில் பிரச்சனைகள் கிடையவே கிடையாது குரு பகவானை எடுத்துக்கலாம் லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார் பார்வைகளும் குரு பகவானுக்கு நல்லா இருக்கு இன்னொரு விஷயம் நமக்கு ரொம்பவே பிரச்சனை சனி பகவானும் இப்போ நார்மல் ஆயிட்டார் வக்ரகதியில இருக்கும்போது சாஃப்ட் ஆகிட்டார் ஆயிட்டார் ஆனி மாதத்துல கடந்த கால கட்டங்கள்ல உங்களுக்கு சுக்கரன் ரொம்பவே பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தார் புதன் ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தார் சூரியன் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தார் ஏன்னா உங்க பனிரெண்டாம் இடம் விரைமோச்சான மூன்று கிரகங்கள் வந்திருந்தாங்க ஒன்று சுக்கரன் புதன் சூரியன் மூன்று கிரகங்களும் பனிரெண்டுல மறைஞ்சு உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் கடந்த காலகட்டங்கள்ல போன மாதம் எல்லாம் ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும் மேலதிகாரிகளோட பிரச்சனை பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போராட்டங்கள் அரசு வகையில அனுகூலங்கள் இல்லாத நிலை தடை தாமதம் அசிங்கம் அவமானம் நம்பிக்கை துரோகம் மன குமுறல் அதிகம் இருந்திருக்கும் மனம் வாடி இந்த அளவுக்கு நம்ம பிரச்சனையை சந்திப்போமாங்கிற ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சது பாருங்க அதுதான் மோசமான காலகட்டம் வாழ்க்கையில நம்ம நிம்மதிங்கிறத தாண்டி துயரம் அதிகமாக இருந்திருக்கும் நிறைய விஷயங்களை இழந்துட்டோம்னு சொல்லலாம் இதையும் தாண்டி ஒரு கிரகம் உங்களை வீழ வச்சது அப்படின்னா அந்த கிரகம் என்னன்னா செவ்வாய் பகவான் இந்த செவ்வாய் இந்த மாதத்துல குருவோட சேர்க்கை பெற்று குருமங்கல யோகத்தோட இருக்கார் அதுவும் லாபஸ்தானத்துல இந்த குருமங்கல யோகம் வேற என்ன வேணும் இந்த மாசத்துல அவ்வளோ சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அதுவும் குரு சந்திரன் செவ்வாய் மூன்று கிரகங்களும் இணையும் போது அபரிவிதமான லாபத்தை கொடுப்பாங்க அதே மாதிரி சூரியனும் சந்திரனும் புதன் சுக்கிரன் எல்லாரும் இணையும் போது உங்க லக்னத்துக்கு வரும்போது ஞானம் பிறக்கும்னே சொல்லலாம் கடகராசி அன்பர்களுக்கு ஞானம் பிறந்தா என்னன்னா சந்திரன் வீட்டில் நான்கு கிரகங்கள் அமரும் போது கடகராசி அன்பர்கள் வாழ்க்கையில் எது தப்பு எது சரி எது செய்யணும் எது செய்யக்கூடாது நம்ம வாழ்க்கையில என்ன முடிவெடுக்கணுங்கிற ஒரு தெளிவான மனநிலைக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்க மனசு ஃபுல்லா ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கும் கடகராசின்னா ரொம்ப அலைச்சல் அதிகமாக உடைய ராசின்னு சொல்லலாம் தாய் வழி பிரச்சனைகள்ங்கிறது நீங்கும் அம்மாவோட ஒரு சண்டை மனவருத்தம் ஒரு பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கு அப்படின்னா அது எல்லாமே சுமூகமா முடியும் ஆபீஸ்ல ஒரு பஞ்சாயத்தா அந்த பிரச்சனைய பஞ்சாயத்தை தீர்க்க முடியாம ரொம்ப போராடிட்டு இருக்கீங்களா அதுக்கு ஒரு நல்வழி இந்த காலகட்டத்தில் பிறக்கும் உங்க திருமண பாக்கியம் இருந்தும் அஷ்டமத்து சனினால ஒரு தடை அடுத்து ஒரு எக்ஸாம் எழுதி கூட ஃபெயில் ஆயிட்டோங்கிற ஒரு குற்ற உணர்வு இருக்கு நமக்கு ஒண்ணுமே தெரியலனா கூட பரவாயில்ல எல்லாம் தெரிஞ்சுமே அதுல நம்ம தோல்வி அடையிறோம்னா எவ்வளவு வருத்தம் எவ்வளவு பெரிய வேதனை ஏற்படும் யாருக்கும் துரோகம் பண்ணாம யாருடைய வாழ்க்கையிலையும் தலையிடாம வாழ்ந்த நமக்கு நம்ம வாழ்க்கை முழுவதும் துரோகமா முதுகலை குத்தின கத்தியை எடுக்க முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க முதுகில் கத்தினா தலைக்கு மேலேயும் கத்தி அதுவும் குறிப்பாக பெண்கள் கடகராசி பெண்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை தனிநபர் பிரச்சனை ஒரு பக்கம் நம்மளை சுற்றி உள்ளவங்க வார்த்தையினால் கொள்வது மனசு வேதனை அதிகரித்து வருத்தப்பட்டு நம்ம அழுறத வேடிக்கை பார்க்குறாங்க பாருங்க அதில் அவங்களுக்கு என்ன ஆனந்தம் கிடைக்கும்னு தெரியாது ஆனால் இதுக்கு காலம் தீர்வு சொல்லுதோ இல்லையோ கடகராசிக்கு இந்த கடவுள் தீர்வு சொல்றாங்க அம்மன் வழிபாடு செஞ்சு பாருங்க குறிப்பா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல அம்மன் வழிபாடு செஞ்சு பாருங்க முக்கியமா பெண்கள் ராகு கால நேரத்துல வழிபட்டு பாருங்க ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறத நீங்களே கண் கூட பார்க்கலாம் இந்த ஆடி மாதத்துல எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி வீடியோவில் சொல்லப்பட்டிருக்க மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி தெய்வத்துக்கிட்ட வைங்க அவசியம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சாதக பலன்களை கொடுக்கும் மாதமாக இருக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்